அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார், தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்துவார். திருப்பாடல்கள் 23 3வது வசனம். சங்கீதம் 23 3வது வசனம். பாதை சரியாக இருந்தால் நம் பயணம் ஆனது சுகமாய் அமையும். நாம் சென்று சேருகிற இடமும் எந்த தடையும் இல்லாமல் அழகாய் சுகமாய் அமைந்திருக்கும் இல்லையா? அப்போ இந்த பாதை சரியா இருக்கணும்னா இதை எப்படி புரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, ஒரு உதாரணத்தின் வழியா உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். நல்லா மழை வந்து கொட்டி தீர்த்த ஒரு அழகான மாலை நேரம், இருள் சூழ போகிற அந்த அந்த அந்தி சாய்கிற ஒரு நேரம். இப்ப இந்த நேரத்துல என்ன பண்றாருன்னா, ஒரு அப்பா தான் வீட்டினுடைய ஜன்னலை திறந்து தான் இரண்டு பிள்ளைகளை அழைத்து நிக்க வச்சு ஒவ்வொருத்தரா கேட்கிறார். முதல் மகனை கூப்பிட்டுட்டு, இந்த ஜன்னல் வழியை பார், இப்ப மழை கொட்டி தீர்த்திருக்கு, உன் பார்வையில என்ன தெரியுதுன்னு கேட்கிறார். அப்ப அந்த பையன் சுத்தி அப்படி பார்த்துட்டு சொல்றான், மழை நல்லா பெஞ்சிருக்கு, இப்ப இந்த இடத்துல சேரும் சகதியும் நிறைந்த அந்த இடத்தை நான் பாக்குறேன், பள்ளங்களிலே தண்ணீர் தேங்கி இருக்கு, எங்க பார்த்தாலும் சேறு, நம்ம வெளியில நடக்க முடியாது அப்படின்னு அவன் சொல்றான். இளைய மகனை கூப்பிட்டு நீ என்ன பாக்குற அப்படின்னு அவன் வித்தியாசமா என்ன செய்யறான்னா, கீழே பார்க்காம மேல நோக்கி பாக்குறான். ரொம்ப இப்ப மழை பெய்து முடிந்திருக்கிற நேரத்துல வானமானது அழகாய் அது மேகமெல்லாம் கலைந்து தெளிவாக இருக்கிறது. இப்பொழுது அந்த நிலவு ஆனது தன்னுடைய முகத்தை காட்ட மெல்ல மெல்ல திறந்து கொடுக்கிறது. இதெல்லாம் நான் பாக்குறேன். நான் பாருங்க, ஒரே இதுதான் நிகழ்வு தான். பார்க்கிற பார்வை என்பது வித்தியாசப்படுது. இருவரும் ஒரே வீட்டு பிள்ளைகள், இருவருடைய பார்வையும் அந்த சமூகத்தை அந்த இடத்தை பார்த்த பார்வைகள் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்படி என்றால் நம்முடைய பார்வையும் விசாலாக்கப்பட வேண்டும். அப்ப இது எப்படின்னாக்கா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது இந்த அனுபவம் நமக்கு கிடைக்கிறது. அதனால்தான் பிலிப்பு நாத்தான்வேலை ஆண்டவரிடத்துல அழைத்து வருகிறார். வந்து பாரும், அவர் எங்கே இருக்கிறார், எங்கே தங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது, நீங்க வாங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வந்து பார்த்தவர்கள் ஒரு சிலர் அவரோடு தங்கிட்டாங்க. அப்படி என்றால் இயேசுவிடத்துல வந்தவர்கள் திரும்பி செல்ல முடியாது. அந்த அளவுக்கு அன்பு, தெளிவான அந்த மறை உண்மைகளை போதிக்கின்ற ஒரு ஞானம் ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. அப்ப எளிமையும் ஞானமும் அங்கே அன்பும் அந்த உறவும் அதிகமா இருக்கிற ஒரு இடம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆகவே அவர் நமக்கு நீதியின் பாதையை நமக்கு காட்டுகிறார், தெளிவான பாதையை நமக்கு வகுக்கிறார். அப்ப ஆண்டவர் காட்டுகிற பாதையில நம்ம செல்லுவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீதியின் பாதையிலே நடத்துகிறவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவினை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.